ஹாய் வணக்கம். நான் இன்றைக்கி mushroom rice ரெடி பண்ணியிருக்கேன். மஷ்ரூம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வெங்காயமும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு மிளகா உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போதே உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கோங்க. அது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மஷ்ரூம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த உப்பு காரம்லாம் சேர்ந்து ஒன்றாயிட்டு வரும்போது இது எல்லாமே குக்கரில் மாற்றிடுங்க. குக்கரில் மாற்றிட்டு நான் அரிசி சேர்த்துட்டு எவ்வளோ நான் அரிசி எடுத்தேனோ அதுக்கேற்ற மாதிரி 1.5 மடங்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரும்போது மூடி போட்டு விசில் போட்டு 3 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணியாச்சு. mushroom rice ready ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் வந்து ரைத்தா வச்சு ஆட் பரிமாறலாம், அப்படி இல்லைன்னா குருமா வச்சு பரிமாறலாம். நான் இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் ரெடி பண்ணேன். காலிஃப்ளவரோடு பரிமாறினேன். எங்கள் பேர பசங்க ரொம்ப ருசித்து சாப்பிட்டாங்க. எங்கள் பேர பசங்க சாப்பிட்றதுனால தான் எல்லாமே இதில் வந்து மசாலா ஐட்டம், மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே கம்மியாக ஆட் பண்ணேன். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.